Hi friends, welcome back to our rithuvlogs. நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் தேர்ஸ்டே எடுத்தது. இது வந்து என்னோடய diet இல் வந்து டே டூ. இந்த டே டூ எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி வாக்கிங்லாம் எதுவும் போகலை, அதுக்கு பதிலாக தோட்டத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போயிருந்தார். சரி, இந்த vlog வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். தேர்ஸ்டே ரித்வினோவா ஸ்கூலுக்கு வந்து லீவ் விட்டுருந்தாங்க. அவங்க ஸ்கூலில் வந்து ஏதோ சயின்ஸ் எக்ஸ்போ போக போகுது அப்படிங்கிறனால, அதுக்கு பதிலாக சாட்டர்டே வந்து தம்பிக்கு வந்து ஃபுல் டே ஸ்கூல் அப்படின்னு சொல்லி சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்தோம் நான் முத நாளே பார்த்துட்டேன். முத நாள் diet இல் வந்து எக்ஸசைஸ் அதுன்னு பண்ணோன்னே எனக்கு கொஞ்சம் வந்து செம்ம டயர்டாயிருச்சு. அதனால் மறுநாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு நான் எந்திரிக்கிறதுக்கே. எந்திரிச்சோன்னே வந்து பிள்ளைங்களுக்கு அடுத்து வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணணும். என்ன பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே தான் போனேன். அம்மா வந்து மாவு இருக்கு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும் நான் அளவாக வந்து வரட்டி வச்சுட்டு எடுத்துகிட்டு வெளியே வந்துட்டேன்.
படிப்பாளி வேறு வாங்க வா, முடியெல்லாம் கலண்டுருச்சு வா, லவர் பேண்ட் போடலாம் வா, தலை சீவலாம் பாப்பா, தலை சீவலாம்.
பாப்பாவுக்கு தலை சீவணும் அப்படின்னம்னா கொஞ்சம் பயமாயிருதுங்க. அது காரணம் என்னென்னா, அவள் ஹேர் வந்து ரொம்ப ஹர்லி ஹேராக இருக்கனால கொஞ்சம் வந்து வலிக்கும் போல், அதனால் சுத்தமாகவே விட மாட்டேங்கிறா. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு தோசை, அம்மா வந்து கொஞ்சம் வெண்பொங்கல் வச்சு வச்சுருந்தாங்க, அதை தான் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
முடிய பார்க்குறக்கே பயமாக இருக்கு மகியம்மா. என்ன
ஆமா, என்னோட முடி
உன்னோடது அழகா இருக்கு, அது பாரு எப்படி கூடு மாதிரி இருக்கு, குருவி கூடு மாதிரி இருக்குடா.
ஆமா, குருவி கூடு மாதிரி.
மணி பத்தே காலாச்சு. இன்னைக்கு ஒரு ஒன்பதரைக்கே சாப்பிட்டாச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் கழிச்சு எக்ஸசைஸ் செய்ய வேண்டியதான். சரி பாப், ஒரு சீப் மட்டும். ஆமாம், இன்னைக்கு எதுக்கு உனக்கு ஸ்கூல் லீவு?
ஆ ஏய் பாப்பா அழுகுற? தூக்கம் வந்துருச்சு. லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சுல.
மணி இந்த டியூட்டிலேருந்து வந்துட்டார். ஓகே, டே ஒன்று எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். நல்லா தான் போய் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி, இன்றைக்கி டே டூ, இன்றைக்கி என்னென்ன பிளான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். இன்றைக்கி ஒரு பிளானும் இல்லை. கொஞ்சம் நான் வந்து எக்ஸசைஸ் ஹெவியாக பண்ணிட்டேன் போல், எனக்கு கை கால்லாம் வந்து ரொம்ப அப்படியே ரத்தம் கட்டின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அது அப்படி தான் இருக்குது ஒரு ஒரு வாரத்துக்கு, அதுக்கப்புறம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க சாப்பாடு வந்து வடித்து சாப்பிடுங்கக்கா அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி நான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கூட நான் வந்து சாதம் வந்து வடித்ததில்லை. வடித்தது சாப்பிட்ருக்கேன். அம்மா, அத்தை, எங்கள் ராஜத்தி, எங்கள் நாத்தனாங்க எல்லாருமே மேக்ஸிமம் வந்து வடித்து தான் சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து வடிக்க தெரியாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். சாதத்தை உலையில போட்டு நான் வந்து பேனை வந்து துணியெல்லாம் காய வச்சிடலான்னு சொல்லிட்டு பிள்ளைங்க வந்து சேரை உருட்டிக்கிட்டு ஹாயாக வந்து விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. ரித்வின் வந்து மேக்ஸிமம் வந்து வெளியே போய் பிள்ளைங்க கூடலாம் விளையாட மாட்டாங்க. அவனுக்கு வந்து இங்கே வீட்டுக்கு முன்னாடியே வந்து திங்ஸ் வச்சு விளையாடுவான். இல்லாட்டி பிள்ளைங்கள இங்கே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து வச்சு விளையாடுவான். அங்கே போய் விளையாட்றா அப்படின்னு சொன்னாலும் போவான். கொஞ்ச நேரம் யாராச்சும் வந்து மிரட்டினாங்க அப்படின்னம்னா வீட்டுக்கு ஓடி வந்துடுவான். Magizhini கூட வந்து கொஞ்ச நேரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி விளையாடுவான். அவளுக்குமே தனியாக இருந்து போர் அடிக்கும். எப்படா ஸ்கூலுக்கே போனால் கூட அண்ணன் எப்படா வருவான் அப்படின்ற மாதிரியே இருப்பான். இவன் வந்ததுக்கப்புறம் வந்து அவளோட குறும்புத்தனத்தை ஆரம்பிச்சிருவான்.
முக்கியமாக வந்து கொஞ்சம் சாரி கேட்டுக்கிறேங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க, எங்களோட மேரேஜ் ஸ்டோரி சொல்லுங்கள், எங்கள் மேரேஜ் ஆல்பம் போடுங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாமையே நகர்ந்து நகர்ந்து போகுதுங்க. கம்மிங் டியூஸ்டே வந்து கண்டிப்பாக மணியை வச்சு நான் எடுத்துருவேன். அந்த வீடியோ வந்து அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். இவ்வளோ நாள் லேட் ஆனதுக்கு நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இப்போல்லாம் கோவப்பட்டு கமெண்ட் கூட பண்ணுறதில்ல அவங்க. நான் அதை ஞாபகம் வச்சுருக்கேன். ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. மற்றபடி பார்ப்பேன். பார்த்துட்டு ஒரு சில கமெண்ட் வந்து டக்குன்னு ரிப்ளை பண்ணிடுவேன். ஒரு சிலதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்காது. எங்களோட மேரேஜ் ஸ்டோரியுமே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் சுவாரஸ்யமாக தான் இருக்கும். அதை வந்து கொஞ்சம் ப்ரீஃபாக எடுக்கணும், மணி சேர்த்து வச்சு எடுத்தால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டே வருது. அவருக்கு வந்து டியூஸ்டே வரைக்கும் கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க. வெனஸ்டே வந்து ரெஸ்ட்டு, வெனஸ்டே வரையில் வந்து கன்ஃபார்மாக வச்சு எடுத்துகிட்டு அந்த விலாகை வந்து நெக்ஸ்ட்டு தேர்ஸ்டே வந்து நான் அப்லோட் பண்ணிடுவேன். இவ்வளோ நாள் லேட் ஆகிறதுக்கு ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன்.
இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு தாங்க போயிட்டுருக்கோம். டூ டேஸ்க்கு முன்னாடி தான் வந்து ஆளுகளை விட்டு மரமெல்லாம் வந்து கொஞ்சம் செதுக்குனாங்க அத்தை மாமாவும். தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மணிக்கு வந்து வேலை சரியாக போயிடுது. அவருமே ஒரு ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு தோட்டத்துக்கு போய். சரி வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்தார். இன்றைக்கி வந்து நீ வாக்கிங்லாம் எதுவும் போக வேணாம், இன்றைக்கி வந்து நீ நானும் ரெண்டு பேர் சேர்ந்து தோட்டத்தில் கொஞ்சம் வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்திருக்காரு.
அந்த தோட்டத்துக்கு
சுற்றி பார்க்கலாம்.
மீனா வந்து diet இருக்கனால வந்து இன்றைக்கி வாக்கிங் வேண்டாம், நான் வந்து தோட்டத்தில் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் வந்து தோட்டத்தில் வந்து வேலை செய்ய போதான்.
என்ன வேலை அதான் தெரியாது. ஏ என்ன இது
அப்படி என் முருங்கை மரத்தையும் வெட்டிருக்காங்க.
முருங்கை சப்சாட் ஆகிக்கிட்டீங்க. இப்போ மெயினாக எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சும்மா பார்த்துட்டு போகிற மாதிரி இருப்போம். இந்த வாட்டி வந்து அந்த வேலை இருக்கக்கூடாது. வாரத்தில் மணியோட மணிக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு வாரம் மூணு மூணு நாள் ரெஸ்ட் வரும், நாலு நாள் ரெஸ்ட் வரும்.
ஒரு சில ஒரு சில வாரம் மூணு நாள் ரெஸ்ட் வரும், ஒரு சில நாள் நாலு நாலு நாள் ரெஸ்ட் வரும்.
குறைஞ்ச ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெஸ்ட் ஆச்சு தோட்டத்துக்கு வந்து ஏதாச்சும் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு இடத்த சமாதானமாக எடுத்து க்ளீன் பண்ண போகிறேன். எதுக்காண்டி இது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சும்மாவே இருக்குது. ஏதோ ஒன்று எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஏதோ தக்காளி ஒரு கத்திரிக்காய் அந்த மாதிரிலாம் போடணும்னு.
இல்லை போடுறது பிரச்சனை இல்லை.
அதுக்காண்டி பிரெயின் வாஷ் பண்ணி நான் கூப்பிட்டு வந்திருக்கேன்.
ம் போடுறது பிரச்சனை இல்லை, அதை ரெகுலராக பார்க்கணும் சும்மா.
ரெகுலராக நாம வர முடியாது. ஒன்று மாமா வராங்க, அத்தை வராங்க, தண்ணி மட்டும் பாய்ச்சி விட்றட்டும். இருக்க ரெண்டு நாளில் ரெண்டு ரெண்டு நாள் நம்ம வருவோம்ல, அந்த நாளில் அது கலர் இருந்தால் பிடுங்கி விட்டு அதுக்கு என்ன வேணும் அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு ஆசை. அதை வந்து இன்னைக்கு செய்யலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இப்படி வந்து செய்யலான்னு ஒரு பிளானு. என்னோட உடம்புக்கும் குறையிறதுக்கும் ஒரு சின்ன ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு தான் இன்னைக்கு வந்து இந்த வேலையை பார்க்க வந்திருக்கேன். சரி வாங்க அப்படியே போய் பார்ப்போம்.
அப்போ இவ்வளோ நாளாக ஏன் வேலை செய்யலை?
இவ்வளோ நாள்லாம் யாரும் ஒத்துழைக்கலை,
அப்படி இல்லை, இவ்வளோ நாளாக நமக்கு வந்து கமிட்மெண்ட் சரியாக இருந்துச்சு, அங்கே போக இங்கே போக அப்படின்னு நேரம் சரியாக இருந்துச்சு.
இப்போ என்ன சரியா இருக்கு, இதுக்குன்னு ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி முடியும்.
இனிமேல் இருக்கும், இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வரணும்.
நான் ரொம்ப நாளாக மணிகிட்ட சொன்னாங்க, சொல்லாமலாம் இல்லை, பட் வந்து கேட்க மாட்டேன்ட்டாரு.
ம் கேட்க
பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம் அப்படின்ட்டே இருந்தாங்க.
இல்லை, சோம்பேறித்தனம் இனிமேல் இருக்கக்கூடாது. இனிமேல் நம்ம வந்து தோட்டத்தில் ஏதாவது வேலை செய்யணும். ஏன்னா தோட்டத்தை வந்து சுத்தமாக வைக்கணும். அதான் வந்து இல்லை வளர்றது வளரும்.
அது என்ன பண்ணாலும் வளரதான் செய்யும். வளர
நான் என்ன சொல்கிறேன், வீட்டுக்கிட்டே நம்ம சுத்தம் பண்ணலாம் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம்.
ஒரு இடத்த பார்ட் ஆஃப் பிளேஸை மட்டும் க்ளீன் பண்ணி
தேங்காய் வெட்டியிருக்காங்க போல். இந்த தேங்காயை வந்து நம்ம வீட்டுக்கு வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மற்றதெல்லாம் பிடிச்சாங்களா?
ம்
இளநீ இருந்துச்சு,
இளநீ அங்கே இருக்குது, எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காயெல்லாம் எடுத்து எடுத்து போடு. சரி, இன்றைக்கி வந்து ரொம்ப வேலையெல்லாம் செய்ய வேணாம், சரியா? இந்தா இந்த இந்த ரெண்டு ரெண்டு தென்னை மரத்துக்கு மட்டும் தண்ணி நிற்கிற மாதிரி மட்டும் தண்ணி விட்டு பண்ணி விட்டு போவோம்.
தண்ணி தான் நிற்கும்ல.
இன்னும் தண்ணி நிற்காது, அந்த செடியாக இருக்குல்ல, நல்லா வரப்பு மட்டும் போட்டு விட்டு இது இந்த இது இருக்கட்டும். அப்போ அதை மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாமா?
ஆ அந்த போரோட இது இருக்குல்ல ஓப்பனு, அது வரைக்கும் இப்படியே இப்படி ஒரு பா சேஃப்ல
அது வரைக்கும் பா சேஃபில் க்ளீன் பண்ணி தக்காளி நட போகிறேன்.
தக்காளின்ட்டு இல்லை, பொதுவாக ஏதோ ஒன்று.
சரி, ஏதோ ஒன்று பண்ணுவோம் உன்னோட ஆசைக்கு.
சரியா? ம்
எடுத்து போடு, எடுத்து போடு.
உங்களில் எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரிலாம் தோட்டத்தில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி தோட்டத்தில் அங்கே போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன்னா. வெயிலும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. பரவாயில்ல. அதனால் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நேரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வரைக்குமே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
கடைசி தேங்காய். சரி, குடி குடி தண்ணி பிடிச்சிருமா?
வா,
அந்த குடத்தை எடுத்துரும்.
தண்ணி என் கீழே ஊத்தாட்டி செடிக்குள்ள ஊற்றிருக்கோம்.
ம் இல்லை இல்லை, அது பழைய முன்னாடி அப்படி தான் இருக்குது. தர மெதுவாக தர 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 ஃபுல்லாக தர. நேராக கிட்ட வச்சு புடி. ம் இவ்வளோ தூரம் க்ளீன் பண்ணால் போதுமா?
ம் அந்த குப்பையா இருக்க இடத்த மட்டும் க்ளீன் பண்ணிட்டு வாய்க்கால் மா
இந்த இதுக்கு வெட்டு, அப்புறம் வந்து நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். வெட்ட தெரியுமா?
ஒட்டிட்டான் இருக்கேன்.
அந்த குப்பையை தூக்கி இங்கே போட்டுட்டு வெட்டணும்.
போர்ப்பா.
சுத்தமாக வெட்ட தெரியல, வெட்ட தெரியல.
ம்
ம் பரவாயில்லையா மீனா, கொஞ்சம் கொஞ்சமாக வெட்ட பா கற்றுக்கிட்ட. டெய்லி வெட்டினேன்னா கற்றுக்குவேன்.
diet ல இருக்கனால ஓங்கி வெட்ட முடியலையா?
இங்கே ஓங்கி வெட்டினா கால் வெட்டிடாதான்.
வெட்டலாம் வெட்டலாம். ஆ அப்படியே மேலேருந்து வெட்டிட்டு.
கடைசியில் முடிக்கையில நீ வருவ, உனக்கு ஒரு தெரியாது.
சரி நான் கூட வெட்டுறேன், வா கூட நான் கூட வெட்டுறேன்.
நான் முடிக்கையில நீ வருவ.
முடிக்கலையா? இங்கே பாரு மீனா, இப்படி வெட்டிட்டு இப்படி போகணும்.
இரு சொல்லி தரியாக்கா?
வெட்டுற சொல்லிதில்ல. இப்போ நீ இங்கிட்டு அங்கிட்டு இருந்து வெட்டிட்டு வந்தா வெட்டி வெட்டி இதில் தான் போடுவேன். நான் சொல்கிறேன் இப்படி இருந்து வெட்டிட்டு போனேன்னா வெட்டி வெட்டி அப்படி போகலாம்.
சரி போடு.
அவ்வளோதான்.
வேர்த்து விறுவிறுத்துருச்சு.
ரொம்ப நாளாக வேலை செய்யல.
ம் அந்த ரெண்டு மரத்தை க்ளீன் பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து இந்த இடத்த நம்ம சொன்ன மாதிரி க்ளீன் பண்ணணும். பொங்கலுக்குள்ளே கொஞ்சம் ரெடி பண்ணணும். பொங்கலுக்கு ஏன்னா இங்கே வந்து சாமி கும்பிடுவோம். ஸோ வந்து அதுக்குள்ளே இந்த இடத்த ரெடி பண்ணோம் அப்படின்னா வந்தால் போனால் உட்காந்துக்கிற கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். நம்ம மெயினான பிளானே வந்து அந்த இடத்துல ஏதாவது செடி போடணும்னு சொல்லி தான். கண்டிப்பாக இந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு வாக்கெல்லாம் எடுத்துட்டு சூப்பராக பக்காவாக ரெடி பண்ணணும்.
இல்லை இல்லை ரொம்ப தூரத்துக்குல அந்த அந்த பைப் இருக்கு பாருங்களா, அது வரைக்கும்.
அந்த பைப்லேருந்து இந்த க அந்த தென்னை மரத்து வரைக்குங்க.
இந்த தென்னை மரம், சின்ன குட்டி தென்னை மரம் வரைக்கும்.
இதில் போடலாம் எவ்வளோ வேணாலும். நம்ம வீட்டுக்கு தேவையான கொஞ்சோண்டு பொருள் மட்டும். எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
சரி இப்போதைக்கு சரி விடு, இப்போதைக்கு பண்ண முடியாது, ஏன்னா கட்டாந்தரையாக இருக்குது, தண்ணி ஒன்று இருக்குது.
ம்
ம் இப்போதைக்கு மீனா வந்து இந்த ரெண்டு வாய்க்கால் வந்து சரி பண்ணியிருக்கு, அதுவே பெருமை.
நான் மட்டும் இல்லை, நீ சேர்ந்துதான்ப்பா.
ஏன்னா உன்னால் பண்ண முடியல.
ஆமாம், ரெண்டே சேர்ந்தான் பண்ணோம். சரி இப்படியே மேலே அத்தை வந்து ஏதோ விறகெல்லாம் எடுத்து போட்டு வாங்க அப்படின்னாங்க. ரோஸ் வேறு ஒன்று பூத்துருக்கு. ரோஸை பிடுங்கிட்டு அப்படியே கிளம்பலாம்.
ம்
தேங்காய் பிடுங்கினாங்கல்ல, அதில் மிச்சமாக என்னது இங்கேயே போட்டு போயிட்டாங்க.
மீனா வந்து இப்போ வெட்டினதில் டயர்ட் ஆயிடுச்சு.
ஆமாம், எனக்கு இளநீ வேணும்னு சொன்னனால வெட்டி கொடுக்குற. அப்படி எங்கள் மரத்தில் மேக்ஸிமம் நான் இளநியே குடித்ததே இல்லைங்க. ஏன்னா இப்படி தான் தேங்காய் வெட்டுவோம், அது பெருசாக இளநீ குடிக்கணும்னு தோணிக்காது. ஆனால் வெளியே போனால் ஆசைப்படுவேன். சில ம இடத்துல பார்த்தீங்கன்னா தண்ணியே புளிக்க அடிக்கிற மாதிரி இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
புளிப்பு தண்ணியா?
ஆஹா நம்ம எல்லாம் தண்ணி சூப்பராக இருக்கும் மீனா.
ம் கொண்டா குடிச்சு பார்த்துட்டு சொல்கிறேன். ரித்வின்னு கொஞ்சம் கொடுத்து கொண்டு போனாலும் ஆகும். ஏய் எனக்கு கேட்டேன்.
சரியான டிஷ். எப்படி இருக்கு? டயர்ட் ஆகிட்டியா? எப்படி வேலை செஞ்சுட்டு குடிக்க எப்படி இருக்கு?
நிறைய பேர் வந்து கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, நீங்கள் லீனா தானேக்கா இருக்கீங்க, நீங்கள் அப்புறம் எதுக்கு diet ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. என்னோடய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இருக்கேன். எனக்கு என்னோடய வெயிட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இப்போ diet பிளானே வந்து போட்டிருந்தேன். இந்த diet பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்ம வாக்கிங்கோ ஒர்க் அவுட்டோ பண்ணுறனால நம்மளோட உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று தான். அதனால தான் வந்து இந்த ஒரு அறுபது நாள் மட்டும் இந்த challenge ஐ வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இளநீ குடிச்சு முடிச்சுட்டு அந்த தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு போய்க்கலான்னு தான் அங்கே எடுத்து போட்டோம். ஏன்னா வீட்டுக்கும் கொஞ்சம் தேங்காய்லாம் தேவைப்படுச்சு. ஒரு சாக்கில் வந்து தேங்காய்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே ஏதோ விறகெல்லாம் வெட்டி போட்டிருக்கு அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை பார்த்துட்டு அப்படியே மேலே வந்து போய்கிட்டு இருக்கோம்.
ஆள்
எக்ஸசைஸ் பண்ணாத,
அந்த எக்ஸசைஸ் பண்ண திடீர்னு ரத்தம் கட்டிக்கிச்சு, நடக்கவே முடியல.
அதனால தான் எதுவுமே பண்ண முடியல,
சமாளிச்சு நடக்கிறேன்.
நடக்க முடியலையா? நீ தான் அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். நீ ஒரே நாளில் போட்டு. ம்
சரியா?
சரி சொல்கிறேன். ஒரு வாழைத்தார் இருக்கு மீனா, பொங்கலுக்கு ஆகுமா?
பொங்கலுக்கு ஆயிக்குமா?
கரெக்டாக நீயும் சொல்கிற நானும் சொல்கிறேன். ஆமாம் கரெக்டாக பொங்கலுக்கு ஆகும்.
பொங்கலுக்கு ஆகும்.
இந்த மரம் நான் நட்ட மரம்.
கோவப்பட்டு வந்து நீயா எடுத்து நட்டான மரம்.
கரெக்ட் கரெக்ட், நான் நட்ட மரம்.
ம் என் மேல சண்டை போட்டு வீட்டுல இருந்து கோவமா எந்திரிச்சு வந்து என்ன பண்றேன்னு தெரியாம வாழைக்கன்று எடுத்துட்டு வந்து இங்க நட்டு அதுல இன்னைக்கு தார் போட்டுருச்சு.
என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் பார்த்தியா அந்த கோவத்தை எப்படி கா கோவத்தோட பிரதிபலன் எப்படி பார்த்தியா? இப்படி கூட பண்ணலாம், கோவத்தை இப்படி கூட வெளிக்காட்டலாம்.
எப்படி சில பொருளை உடைக்கிறதுக்கு பதிலா இங்க வந்து உடைச்சு எடுத்து நட்டுருக்க.
ஆ அந்த அவ்வளோ விறகு வேணாம். இது பெரிய பெரிய கட்டை இருக்குது பார்த்தியா, இந்த ரெண்டு கட்டையை மட்டும் தூக்கிட்டு போவோம். ஏன்னா எல்லா எல்லா விறகையும் வந்து தூக்கிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம். அப்புறம் நல்லா நல்லா வெட்டி விட்ருக்காங்களே.
வேர்லாம் போயிடுச்சுன்னா தெரியுது. வேர் இது கட்டை எடுத்துட்டோம்னா மண்ணு சரிஞ்சிரும்.
சரியாது கட்டை, அது வேர் இருக்கும் உள்ள. இப்போ நீ இந்த வேர் இருக்கனால நிற்கிது மீனா.
வேர் இருக்கனால தான் நிக்குது.
இந்த இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த மரத்தையே அடைச்சிருந்துச்சு தெரியுமா? இவ்வளோ இது வந்து அவ்வளோதான் அடைச்சிருந்துச்சு. பரவாயில்ல, நீட்டாக பண்ணிட்டாங்க. சரி போகலாமா?
தோட்டமே ஃபுல் வியூ தெரியுது வெளிச்சமா.
ம் ம் வா, லைனை மாட்டி விட்றாத.
அப்பா ஐயோ,
காலையில் இது எப்படி கட்டாமல் எப்படி தலையில் வச்சு விடுவ?
ரெண்டு ஒரு மூணு நாளை மட்டும் தூக்கி தூக்கி அப்படியே கூட நான் இப்படி பிடிச்சிக்கிறேன்.
ஆ
பேசாம இரு, நடக்க முடியல. போட போறேன், உங்க கீழே போட போறேன்.
போதும், சோலார் போட்டாச்சு, போகலாமா?
போனோம்.
டயர்ட் ஆகிட்டியா?
பத்தாது மணி தேங்காய்.
வண்டியில் வச்சு கொண்டு போக முடியாது மீனா. இது ஏனியை வேற வச்சு கொண்டு போகணும். ஏனியை பிடிச்சிக்குவியா?
ம்
எப்படி இந்த வேணியை வச்சு கொண்டு போக போகிறான்னு தெரியல. ஏன் மீனா கொண்டு வந்துருவியா?
யாருக்கும் ஃபோன் போகுது போல.
எமர் எமர்ஜென்சி கால் போகும். ஏனி அங்கேயே போட்டு வந்துட்டோம்.
ஆ தூக்க முடியல. நான் என்ன நம்பி விட்டுருங்க, நான் வந்து கண்ணாடி உடச்சிட்டு இருப்பேன். என் ட்ரெஸ் போட்டுருவேன்.
ஆமாம் சரி, நானும் எங்கள் அப்பா அம்மா இதுக்கு டீ, எங்கள் அம்மா டீ வைக்க சொல்கிறியா?
நான் வைக்கிறேன்.
சரி வா, டீ கூட நீ வை. இந்த பிள்ளை என்ன பண்ணுன்னு தெரியல, தூங்கி எந்திரிச்சிருச்சுங்களா? ஆ ஏய் எவ்வளோ நேரம் ஆச்சு?
ரெண்டு மணிக்கு தூங்குச்சுங்க.
மகியம்மா,
அடுப்பு பத்த வச்சு.
Magizhini, Magizhini, ஏய் ஏ ரித்துவினே, ரித்துக்குட்டி, டேய் டீ ரெடியா?
என்னதுடா அது?
News paper cap.
படிக்கடா படிக்கிறியா?
அவனுக்கு அவனுக்கு வேணாடா,
அவன் அழுகுறான்.
திமிரு எடுத்துவேன், வேணாம்.
அப்பா உனக்கு என்னமா?
பாப்பா குடுறா.
ஜீனி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கணும், கொஞ்சம் போடவா?
ம்.
இந்த மீன் கா மீன் வியாபாரிகள்லாம் போட்ல போவாங்களா, அதே மாதிரி இருக்கு.
பாப்பா எங்க? ஏ சூப்பரா இருக்கு பாப்பா.
சூப்பரா. இப்ப எங்க ரித்வின்னு கொண்டு தாங்கடா. சூப்பரா இருக்கேன் அழகு பையல.
ஈவினிங் நாங்கள் மூணு பேர் பார்த்தீங்க அப்படின்னம்னா பக்கத்து ஊரில் வந்து சந்தை போட்டிருக்காங்க, அங்கே போனோம். Magizhini விட்டுட்டு தான் போனோம்.
ஒரு மாதிரி குளிர்தா, அதுக்கு தான் ரித்வினுக்கு ஸ்கார்ஃப் போட்டு விட்டுருக்கேன்.
கேட்கறா கேட்கறான், வராத வீட்டுல இருக்கானா கேக்குறானா?
ஆமா, Magizhini கத்திட்டு இருக்கும், கொஞ்சம் டக்குன்னு போ, நான் எனக்கு அங்க லேட் ஆகும்.
ஆ
நேரங்க.
இரு வா, இங்கே வா, இரு வா. காலிஃப்ளவர்.
நாங்கள் காயெல்லாம் வாங்கிட்டு இருக்கையிலே மாமா வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, Magizhini வந்து ரொம்ப அழுகிறா, சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு வந்து டக்குன்னு வீட்டுக்கு வந்துட்டோம்.
எதுக்கு அழுத?
நைட் டின்னர் பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு சாதமே செஞ்சுட்டேன். பருப்பு சாதத்துக்கு வந்து சைடிஷாக வந்து கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சிக்கிட்டேன். சாப்பாடு வந்து கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கு வந்து ஃபஸ்ட்டு போட்டு கொடுத்துட்டு இருந்தேன். நான் வந்து இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஊட்டி முடிச்சுட்டு அப்புறம் நான் லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் வந்து கொஞ்சமாக வந்து பருப்பு சாதமும் அது கூட வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் சட்னி ஊற்றி எடுத்துக்கிட்டேன். இன்றைக்கி என்னோடய நைட் டின்னர் எடுத்துக்கிறதுக்கே வந்து எயிட் தேர்ட்டி ஆயிடுச்சு. எப்பயுமே வந்து சிக்ஸ் ஓ கிளாக்ல எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் கடைக்கெல்லாம் போயிட்டு வந்தனால ரொம்ப லேட் ஆயிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இப்படி தான் என்னோடய டே டூ வந்து diet வந்து போயிருந்துச்சு. நீங்களும் வந்து diet ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, இதை வந்து கான்சன்ட்ரேஷனாக வந்து நம்ம செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நம்ம இதுலேருந்து பின்வாங்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.